மத்திய சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து மு.க. தமிழரசு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கோடம்பாக்கம் நெடுஞ்சாலை அருகே உள்ள விநாயகர் ஆலயத்தில் வழிபாடு நடத்தி பரப்புரையை தொடங்கிய அவர் பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அப்போது வாக்காளர்கள் சிலர் தமிழரசுவுக்கு பொன்னாடை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் வரவேற்பு அளித்தனர். இதேபோல் தயாநிதி மாறனுக்கு ஆதரவாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தர்மபுரம் பகுதியில் செல்வி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது முதியவர் ஒருவரிடம் வாக்கு சேகரிக்கும் போது செல்வியிடம் இன்னும் தேர்தலுக்கு எத்தனை நாட்கள் உள்ளது என கேட்டார். அதற்கு இன்னும் 24 நாட்கள் இருப்பதாக செல்வி பதிலளித்ததும் கண்ணீர் சிந்திய முதியவர் அதுவரை தான் உயிருடன் இல்லை என்றாலும் வீட்டிலுள்ள அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக வாக்களிப்பர் என கூறியது அப்பகுதியில் உள்ளோரை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
படிச்சு படிச்சிருக்கே, வேலை இல்லையா, கஷ்டப்படுறாங்க.